அன்பார்ந்த உறவுகளே, வணக்கம். இன்று நாங்கள் கடவுள் பற்றி ஒரு சிறிய சிந்தனையை முன்வைக்கிறோம். அந்த கடவுள் என்பதும் களிமண் என்பதும் ஒன்றுதான். கடவுள் தான் களிமண், களிமண் தான் கடவுள் என்று சொல்வதற்கு தான் இங்கே எப்பொழுது நாங்கள் முனைகிறோம். களிமண்ணுக்கு உருவம் கிடையாது, அதே போலத்தான் கடவுளுக்கும் உருவம் கிடையாது. சிவம் சக்தி இரண்டும் கலக்கின்ற பொழுதுதான் அங்கே இயக்கம் பிறக்கிறது. அதுபோலத்தான் களிமண்ணும் நீரும் கலக்கின்ற பொழுது அதை இரண்டையும் இணைத்து நாங்கள் பல ரூபங்கள் செய்கிறோம். கடவுள் உருவங்கள், மிருகங்கள், காக்கை இனங்கள், பறவை இனங்கள் எத்தனையும் செய்து அங்கே உருவமாக அசுரனை கூட அந்த மண் செய்கிறது. ஆனால் மூலம் மண் என்பதை, களிமண் என்பதை நாங்கள் புரிந்து, அதுபோலத்தான் கடவுள் எங்கும் எவையும் ஏறி நீர் போலே தங்கும் அவன் தானே தனியாக எல்லா இடத்திலும் எங்கும் இருப்பவன். பாம்பினத்திலும் அவன் இருக்கிறான், பறவையிலும் இருக்கிறான், பக்தனிடத்திலும் இருக்கிறான். ஆகவே சகலதும் அவனாக இருக்கிறான். இந்த ஐந்து பூதங்களும் கொண்டது தான் இயற்கை. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். நிலத்திலே மண் இருக்கிறது, நிலத்தை சுற்றி நீர் இருக்கிறது, ஆகாயம் மேலே இருக்கிறது, சூரியன் காய வைக்கிறான், காற்று அதை உலர்த்துகிறது. ஆகவே இதைத்தான் இந்த தத்துவம் சொல்கிறது. மண்ணை மண்ணாக ஏற்றுக்கொண்டு வழிபடுகிறவர்கள் இருக்கிறார்கள், உருவம் இல்லாதவர், உருவத்தோடு வழிபடுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இரண்டும் அந்த மண் இறையைத்தான் சார்கிறது என்பதைத்தான் இங்கே நாங்கள் சொல்ல வருகிறோம். கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். நீ கல்லிலே வடித்த களிமண்ணால் செய்த உருவத்தை நீ கடவுளாக நினைத்தால் அங்கே கடவுளை நாங்கள் பார்க்கிறோம். அன்பு சிவம் இரண்டு என்பார் அறிவிலார், அன்பே சிவமானது என்று திருமூலர் சொல்லியிருக்கிறார். திருஞான msampanther அவர்கள் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்குய்ப்பது வேதம் நான்கு மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே என்று சொல்கிறார். அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே கடவுளை காணலாம் என்று சொல்கிறார். இப்படித்தான் பொதுவாக நாங்கள் சொல்ல வருவது உருவ வழிபாடு, உருவம் இல்லாத வழிபாடு, இரண்டுமே வழிபாடு இறைவன் என்கின்ற அந்த கருப்பொருளிலே தான் இருக்கிறதாகவே எங்கெங்கும் காணிடும் சக்தியடா என்று சொல்வது போல கடவுள் எங்கும் எதிலும் எவ்வாறும் எப்படியும் வியாபித்திருப்பார். அது உங்கள் உங்கள் மனதை பொறுத்தது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.